சரி, ஆசிய திரையங்கத்துக்குள்ள உள்ளாடுவோம்.
ம் வலம்புரி
இன்றைக்கு ஓ கருத்து யாரோ தான், அப்போ இவர் தான். மனதார பிறருக்கு செய்யும் உதவி பல மடங்கு பலனாக வந்து சேரும். மனதார தான் செய்யணும், சும்மா மற்ற பார்க்குற விலாசத்துக்கு செய்யப்படாது.
விலாசத்தை செய்ய உண்டு.
தமிழ் மக்களுக்கான நீதியை ஐநாவில் நிலை நிறுத்துங்கள். சரியோ, ஐநா தொடர் துவங்குதானே.
ம்
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. கூட்டத்தொடரின் பங்கு பற்றுவதற்காக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜய கேரத் தலைமையிலான குழு ஜெனிவா செல்கிறது. அதான் இங்கே சொல்லியிருக்கிறார், நாங்கள் எல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு போகிறேன் சொன்னால் நாங்கள் அங்கே சொல்லிட்டேன் தானே என்று சொல்லி. ஏன்னா இலங்கை தமிழ் மக்களுக்கு கடந்த கால ஆட்சியாளர்கள் இழைத்த குற்றங்கள் கொடுமைகள் கொஞ்சமல்ல.
ம்
அதிலும் தமிழ் மக்களை கொன்று குவித்து மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் செய்த நிட்டூரம் உலகமறிந்த உண்மை. ஆம், வன்னி பெருநிலப்பரப்பில் அப்பாவி தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டதற்குமான போர்க்குற்றங்கள் இன்னமும் நீதியின்றி கிடக்கின்றன.
ம்
இது தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவை தனது கூட்டத்தொடர்களில் பிரஸ்தாபிக்கின்ற போதிலும் இல இலங்கை அரசின் பிரதிநிதிகள் அவற்றை நிராகரிப்பதும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாகவும் கூற மீண்டும் காலவாசம் வழங்குகின்ற சம்பிரதாயத்தோடு எங்களின் பிரச்சனை கடந்து போகும். இதுவே வழமை. ஆனால் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் பங்கேற்கின்றவர்கள் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அரசின் பிரதிநிதிகள். இந்த முறை பொதுவில் ஜனாதிபதி அனுர மீது தமிழ் மக்கள் மிகுந்த மதிப்பும் நம்பிக்கையும் வைத்துள்ளனர்.
ம் ம் ம்
இதற்கு காரணம் கடந்த காலங்களில் பேரினவாத ஆட்சியாளர்கள் நடந்தது போல் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க செயற்பட மாட்டார் என்பதும் அவருக்கு உண்மைக்காக நீதிக்காக உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பார் என்பதும் காரணமாகும். எவ்வளவுதான் நம்புறோம், நம்பிக்கை கடவுளே. இவ்வாறாக தமிழ் மக்கள் ஜனாதிபதி அனுர மீது நம்பிக்கை கொள்வதற்கு இன்னும் ஓர் காரணமும் உண்டு.
ம்
இன்னும் ஒன்று இருக்கு. அதாவது இந்த உலகில் ஈழத்தமிழ் மக்கள் அனாதைகள், அவர்களுக்காக இந்த நாடும் குரல் கொடுக்க போவதில்லை. இதற்கு மேலாக முன்னர் தமிழ் மக்கள் நம்பி வாக்களித்து யாரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தார்களோ அவர்கள் தமிழ் மக்களின் உரிமைக்காக அவர்களுக்கு நடந்த கொடுமைக்காக குரல் கொடுக்காமல் ராஜபக்ச அரசாங்கத்தோடும் அதற்கு பின்பான ஆட்சி தரப்பினரோடும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு காலவாசம் கொடுப்பதற்கு ஆதரவு வழங்கினர். எங்களை கேட்கணும் என்ன?
ம்
ம் கூடவே எதிர்க்கட்சி தலைவர் பதவியை பெற்று சுகபோகம் அனுபவித்தனர். எங்களை தான்.
ம்
இத்தகைய நயவஞ்சகத்தனத்தின் மத்தியில் ஜனாதிபதி அன்றோ அனுரவை ஆதரிப்பதும் எமது பிரச்சனை தொடர்பில் அவரை அணுகுவதுமே கால சால சிறந்தது என தமிழ் மக்கள் முடிவு செய்தனர். எங்களுக்கெல்லாம் வேண்டாமடா, எங்களோட இருக்கிறோம், எங்களுக்கு துரோகம் செய்தார், அரசாங்கம் துரோகம் செய்தது எல்லாம் போதுமடா சாமி, ஆளை விடுறா, இனியாவது ஒரு ஆளை போட்டு பார்ப்போம்டா, இம்மியும் இடம் இல்லை என்று சொன்னவரை போட்டு பார்ப்போம்டான்னு போட்டுட்டு இருந்தோம்.
ம்
இந்நிலையில் தமிழ் மக்களுக்கு போர்க்குற்றம் இழைக்கவில்லை என ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தில் அனுர அரச பிரதிநிதிகள் கூறுவார்கள் ஆயின் கூறுவார்கள் ஆயின் அதை விட்ட ஏமாற்றமும் வேதனையும் தமிழ் மக்களுக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. எனவே இன்றைக்கு ஐநா உரையில தெரியும் ஐயாக்கள்ட போர்வை போர்வையோ போர்வை இல்லையோ, ஆ பசுப்பொல் தான் போத்திருந்தவையோ
பாப்போம் என்ன சொல்ல போகிறாங்களே என்ன. மற்றது இப்போ திடீரெண்டும் அப்படி சொல்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு எனக்கு தெரியலை என்ன.
இல்லை இல்லை திடீரெண்டு இல்லை இது நீ நீ அங்கே ஒன்றும் சொல்லலாது.
ஆ அப்போ சரி.
சரி, இது திடீர் இல்லை, இது காலகாலமாக எத்தனை வரைக்குமா சொல்லின்றது.
ஆ அப்போ சரி.
அப்போ இவருக்கு எங்களுடைய தோழர் முன்ன டைம் எல்லாம் போட்டு தான் அரசாங்கட்சிக்கு வந்தார். என்னடா எல்லாம் பட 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 படன்னு செய்து கொண்டு இருக்கிறார். சரியோ, கிளீன் ஸ்ரீலங்காவும் கொண்டு வந்துட்டார். அப்போ இதெல்லாம் அவருக்கு முதலே தெரியும் தானே, என்ன நடக்கும், இப்படி அங்கே கூட்டத்தில் செய்தவங்களும் இப்படி செய்தவங்களும் அப்போ இந்த முறை நடக்க போகிறோம் இவருக்கு தெரியும் தானே, இப்போ இந்த முறை என்ன சொல்ல போகிறோம் இவருக்கு தெரியும் தானே.
ம்
சொல்லிக்கான் தெரியும் என்ன எங்களை விட்டுட்டாரோ விட இல்லையோண்டு விட்டார். சரி கதை. எனவே ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வைத்து தமிழ் மக்களுக்கான நீதியை ஜனாதிபதி அனுர நிலைநிறுத்த வேண்டும்.
ம்
அதுவே தமிழ் மக்களின் நம்பிக்கைக்கு செய்கின்ற கைமாறாகும். என்ன சொல்லு, விட்டால்டாப்பா பெரிய பிரச்சனை என்றால் எங்களையாக சொல்லுவேன் பார்த்தீங்களா பார்த்தீங்களா எங்களை எல்லாம் விட்டுட்டு இப்போ போட்டிகள் இப்போ என்ன நடந்தது எங்களையாக இப்போ இதைத்தான் சொல்லுவேன். தாங்களே தான் புலிகளை எல்லாம் விடவினும் விட்டுட்டு என்ன சொல்லுவாங்க, எப்படி எப்படி எங்களை விட்டுட்டு நாலு ஆசனம் கொடுத்தீங்களேன்னு யாழ்ப்பாணத்தை வந்து கேட்பாங்க அடுத்த எலெக்ஷன். சரியோ, தமிழ் மக்கள் கொண்ட நம்பிக்கை பறக்க போகுது. அன்ற தோழரே ஏதோ யோசிச்சு செய்யுங்க, சிந்தியுங்கள், செயற்படுங்கள். சரியோ, என்ன நடக்க போதோ தெரியா பாப்போம்.
ம்
கேரத்து இங்கே சொல்லியிருக்கிற தான் பயங்கரவாத சட்ட சட்டத்தை நீக்க போகிறேன், அரசியல் மாற்றம் எல்லாம் செய்ய போகிறோம்னு போட்டு தான் போகிறேன்.
சரி இல்லை நீக்க மாட்டோம்னு சொன்னவங்களாண்டு அப்புறம் நீக்க போகிறேன்னு சொல்கிறேன்.
நீக்க போகிறோம் ஏதோ திருத்தம் மட்டும் சொன்னாங்க, திருத்தம் மட்டும் செய்து அதை திருத்தி போட்டு அப்படி செய்யணும்னு சொன்னாங்க. என்ன ஒன்றும் விளங்க இல்லை. அரசாங்கம் எல்லாம் ஒரே குட்டையில் உருணும் மட்டையில்ன்ற கதை தான் வரப்போதோ தெரியான்னு.
தெரியல பார்ப்போம்.
சரி, எங்களுக்கு ஆய்வு செய்யவும் தெரியாது, பார்ப்போம் என்ன யாரும் செய்வீனம் தானே பார்ப்போம். முந்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் முந்தியாம் ஒரு நகைச்சுவையோடக்கு பாராளுமன்றத்திலே அவங்க முந்தி இந்த மொழிபெயர்ப்பு ஒன்றும் இல்லைத்தானே.
ம்
அப்போ இருந்து அவர் இங்கேருந்து ஏதோ தண்டை பாடல காய்ச்சி சிச்சி புத்தகத்தை வாய்ச்சி வந்துருக்கிற அங்கே பேசுகிறான் ஒன்றும் முழங்கையில் என்னடா பேசுகிறான் தெரியுதோண்ட சும்மா பெரியாம இதப்பா காய்ச்சி உண்டு நாளைக்கு வீரேஸ்வரியில் வருந்தானே, நாளையே அவர் பேர் என்னட்டு வருந்தானே வேந்தே முப்ப அவசரப்படுறேன்.
மொழிபெயர்த்து
அப்போ அதை போய் சும்மா இருக்குது.
தமிழாக்கிற நிலைமை முதல்
அது தமிழாக நம்ம முந்தைய அப்படித்தான். இப்போ தமிழ் தெரிய சிங்களம் தெரியாட்டி என்ன செய்யறோம், ஒன்றும் செய்யல. அது மொழி தெரியாமல் இருக்கிற குற்றம் ஒன்றும் செய்யலை. அது சில பேருக்கு அது ஏறாது. என்ன எல்லாரும் மூணு மூன்று மொழியில் சரளமாக பேசணும்னு வருமே ம் எல்லாருக்கும் கஷ்டம்.
கஷ்டம் தானே,
சில பேருக்கு அது ஆ சில பேர் ஓர்மத்துலேயும் இருக்கிறாங்க.
கதைக்க மாட்டோம்.
கதை இல்லை க கதைக்க மாட்டான்னு இருக்கிறாங்க, கதைக்கணும் படிக்கணும்னு இருக்கிறாங்க சில பேர். சரி, நல்ல உதாரணம் எல்லாம் கூட கதைச்சா இப்போ அவரை பற்றி கதைக்க துவங்கிட்டேன்னு சொல்லுவேன். நான் பேருந்து அவரை பற்றி சொல்கிறேன்.
ஒரு ஒரு ஆளால் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவற்ற இடத்துக்கு நான் வந்தே ஆகணும் என்று குறிக்கோள் போட்டு வந்தாக்கள் கூட இருக்கணும் எங்கள்ட நாட்டில் இருக்கணும்.
ஆ அங்கே ஆ
அந்த அளவுக்கு படித்து போய் சோதனை பாஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆர்வமும் அந்த ஓர்மமும் இருக்கிறார்கள் இருந்தால் எப்படி நாடு முன்னேறும்? இப்படி இருக்கணும் ஒவ்வொரு இல்லையே. அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.